இந்த வியாழக்கிழமை நாடி வந்து ஒருத்தர் கரெக்டாக இருந்தால் மற்ற 6 நாடிகளும் கரெக்டாக இருக்குமா. சித்தர்கள் என்ன சொல்கிறான்? வியாழக்கிழமை நாடி குழந்தை பெருநாடி, பேரு உண்டான வெல்த், பணம், மதிப்பு, மரியாதை, நம்மளுடைய அனுகிரகம், ஜீவகாந்தம் எல்லாம் சென்டர் நாடி. அவன் குரு பகவான். குரு இல்லை என்றால் இந்த பூமியிலே ஒரு பொட்டு கூட உயிர் இருக்காது. சூரியனிலிருந்து வருகின்ற ஆற்றலான அந்த கதிர் குரு பகவானிடம் பட்டு வருகின்ற மஞ்சள் கதிர் இணைஞ்சு தான் இந்த பூமியை உயிர் வாழ வைக்கிது. பார்த்துக்குங்க. அப்போ ஒரு குழந்தை பாக்கியம் என்றால் சூரியனும் குருவும் முக்கியமானது. சூரியனும் குருவும் ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் அவன் குழந்தை பாக்கியம் இல்லை. அதனால தான் குழந்தை பேறு என்றாலே குரு பகவான். அரச மரத்தை சுற்றிவிட்டு அடி வைத்து தொற்றுப்பால் என்று ஒரு பழமொழி உண்டு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டார் என்ற பழமொழி உண்டு. இது குரு பகவானுக்குரியது. அரச மரத்தை ஏண்டா சுத்தணும் அப்படின்னா குருவனுடைய முழுமையான அனுகிரக பிராணசக்தி அரச மரத்தில் இருக்குது. அப்போ அரச மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் குரு உரையில் போய் உங்களை ஃபீல் பண்ணிங்கன்னு வைங்க, தியான முத்திரையில் குருமுத்திரைன்னா தியான முத்திரை தானே. தியான முத்திரை கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிங்கன்னா சூப்பராக நடக்கும். உலகத்தினுடைய கஜானா, உலகத்தினுடைய பேங்க் எல்லாம் குரு பகவான் தான். யானை சாகிறத பார்த்துருக்கீங்களா? எந்த ஊரில் யானை சாகுதோ அங்கே குரு பலனே கிடையாது. பார்த்துக்குங்க, புரிஞ்சுக்குங்க. யானையினுடைய அனுகிரகம் அத்தனையும் குரு பகவான். நீதித்துறையின் அத்தனையும் குரு பகவான். ஒருத்தர் நீதிமானாக இருக்கான், மதிப்பு மிக்கவனாக இருக்கான்னா குரு பகவான். சித்தர்களுடைய அத்தனை ஆசியும் குரு பகவான். குரு உடம்பில் இருந்தால் தான் எல்லா வேலையும் நடக்கும், சரிங்களா? அப்போ குரு ஒரு நாடி கரெக்டாக இருந்தால் மற்ற 6 கிரகம் நன்றாக இருக்கும். இப்போ வளர்பிறை என்னென்ன? இடதுகளை. தேய்பிறை என்னென்ன? வலதுகளை. அந்த பிரீத் பண்ணுங்கள், குருவோடது சரியாயிடும். அப்போ குருவுடைய நாடி இப்போ இந்த பயிற்சி பண்ணி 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 மாற்றி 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 கடைசியாக என்ன பண்ணுவோம், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோன்னே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சித்தர்கள் குரு நாடியை மட்டும் கரெக்டாக வச்சுக்குவான். காலையில் வளர்பிறையானால் இடது கலையில் ஒரு 2 மணி நேரம், 1 மணி நேரத்துக்கு மேலே வைப்பான். வலது கலையில் தேய்பிறையில் வலது கலை. இப்போ நாளைக்கு வந்து தேய்பிறை, அப்போ என்ன இயங்கணும்? வலது நாடி இயங்கணும். புரிஞ்சுட்டிங்களா? அப்போ வலது நாடியில் 1 மணி நேரத்துக்கு மேலே இயங்க வைக்கணும். மாற்றி இயங்க வச்சா குரு பகவான் பேலன்ஸ்டாரா. குரு பகவான் கொண்டக்கல்ல அந்த தண்ணி எடுத்து ரசம் வச்சுக்கலாம். சில பேருக்கு கேஸ் பிடிக்கும், அந்த தண்ணி எடுத்து ரசம் வச்சுக்கலாம். தங்கம் குரு பகவான். அரச மரத்துக்கிட்ட கொஞ்சம் நேரம் நின்றுங்க போதும். அரச இலை இருந்தால் பிடிங்கிட்டு வந்து அதை தடவி விடுங்க. அந்த கொஞ்ச நேரம் பண்ணுங்க. இல்லை ஒரு சித்தர் கோயிலை பற்றி சித்தரை ஃபீல் பண்ணிங்க, சாய்பாபா ஃபீல் பண்ணுங்கள், ராகவேந்திரா ஃபீல் பண்ணுங்கள், ஒரு சித்தரை நான் வச்சுக்கோங்க, தட்சிணாமூர்த்தி ஃபீல் பண்ணுங்கள், மஞ்சள் கலரை ஃபீல் பண்ணுங்கள், பிரீத் இன் பிரீத் அவுட்டில் மஞ்சளை இது பண்ண நினைங்க. அப்போ குரு பகவான் என்ன சொல்கிறான்? மணிபுரக சக்கரா.
அதாவது ரெண்டாவது சக்கரா வந்து சுவாதிஷ்டான சக்கரா வந்து சுவாதிஷ்டான சக்கராவை ஆக்டிவேட் இருந்ததுன்னா அவனுக்கு குரு பகவான் குழந்தை பாக்கியம் உண்டு, நீர் தத்துவம். அப்போ சுவாதிஷ்டான சக்கரா எந்த அளவுக்கு ஆக்டிவேட் பண்ணுறோமோ குரு பகவான் நன்றாக இருப்பான். குரு ஓரை பார்த்துங்க, குரு ஓரையில் இதை பண்ணணும். குருவுக்கு நேர் மேடு இருக்கா அப்போ ஃபீல் பண்ணிட்டே இருங்க, நல்லா கிடைக்கும். அந்தந்த கிரகத்துக்கு நேர் ஒரு மேடு இருக்கும். அந்த கிரகத்தினுடைய தன்மை இருக்கா, அதிகமாக இருக்கா, ஒவ்வொருத்தருக்கும் எந்த கிரகம் பாதிச்சிருக்குன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு கிரகத்துக்கு நேரும் ஒரு மேடு இருக்கும். குரு பகவானுடைய மேடு, சனி பகவானுடைய மேடு, சூரிய பகவானுடைய மேடு, புதனுடைய மேடு, சந்திரனுடைய மேடு, அது கீழே இருக்குது பாருங்க, இது சுக்கிரனுடைய மேடு. இதில் எது கம்மியாக இருக்கோ அதனுடைய தன்மை கம்மியாக இருக்கோ அந்த முத்திரை வச்சுக்கோங்க, அந்த நாடி ஆக்டிவேட் பண்ணுங்கள். இது ஒரு மெத்தட். அது சம்மந்தமான உணவு முறைகளும் அது சம்மந்தமான நல்ல விஷயங்களையும் பண்ணிக்கிட்டே வாங்க, நமக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். அந்த நாடியும் கரெக்டாக மாறும். நாடி என்ன பண்ணாலும் அந்த நாடி, அந்த கிரகத்தின் நாடி கரெக்டாக இயக்க வைக்கிறவன் தான் சரமறிந்தவன் பரத்தை எறிகிறான். சரமறிந்தவனும் சரளமாடாதே. சரமறிந்தவன் எல்லா விஷயங்களையும் அறிந்தவன். சரமறிந்தவனே அத்தனை விஷயங்களும் சரம் பார்த்து போவான். வீட்டுக்குள்ளே போகிறோன்னா சரம் பார்த்து தான் போவான். எதில் போகணும்? வீட்டுக்குள்ளே குளிர்ச்சியானது இடதுகளையில் போகணும். கரெக்டாக? பயண இடதுகளை சந்தோஷத்துக்கு போகணும், பயணம் இடதுகளை. அப்போ என்னென்ன விஷயங்கள் அத்தனையும் நாடிக்குள் உண்டு. பின்னாடி அந்த இது வரும், கேட்டுக்குங்க. குரு என்றால் வளர்பிறை என்றால் இடது, தேய்பிறை என்றால் வலது. சரிங்களா? இது கரெக்டாக வச்சுக்கோங்க. குழந்தை பேர் இல்லாதவங்க கரெக்டாக இந்த நாடி ஆக்டிவேட் ஆச்சுன்னா குழந்தை பேர் உண்டு, கண்டிப்பாக உண்டு. அதனால தான் அரசனை நம்பி புருஷனை கைவிடான்னா கர்ப்பப்பையெல்லாம் அரச மரத்துடைய விதைகளையும் அரச மர இலைகளையும் வந்து கர்ப்பப்பை தூய்மையாக்கப்படுகிறது. அதனால தான் அதை சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், தேய்பிறையில் பண்ணுறேன் வலது கலைக்கு. போகும்போதே ஃபீல் என்ன பண்ணுறேன், மஞ்சள் கலர் காற்று போகிறதுன்னு நினச்சிக்கிறேன். சரி, மஞ்சள் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கு சுவாதிஷ்டான சக்கரம் ஆரஞ்சு கலர். கரெக்டாக? ஆரஞ்சு கலர் கொஞ்சம் நேரம் பண்ணலாம், மஞ்சள் கலர் கொஞ்சம் நேரம் பண்ணலாம், சக்கரத்துக்கு கொஞ்சம் நேரம் பண்ணலாம், கிரகத்துக்கு கொஞ்சம் நேரம் பண்ணலாம். ஓகே, கொஞ்ச நேரம் பண்ணுறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன். அடுத்து பாருங்கள், ஒரு 10. இது நாடி மாற்றுறது. இந்த நாடிக்கு மாறணும்னா இதுலேருந்து இழுத்து உயிர் நாடி இழுத்து உயிர் எடுத்து விட்டிங்கன்னா மாறிடும். ஒரு 10 பண்ணலாம். மாறிச்சுன்னா இந்த பக்கம் மாற்றிக்கலாம். ரெண்டையும் மாற்றி ஒரு நாடியிலேருந்து இன்னொரு நாடி உயிர் கொடுத்து அது உயிர் வந்ததுக்கப்புறம் அந்த நாடியில் கொஞ்சம் நேரம் பண்ணி அந்த நாடியில் இந்த நாடி பண்ணி ரெண்டுமே பார்த்திங்கன்னா பரிபூரணமாக ஓடும்போது என்ன மட்டும் இருக்கும். என்ன கான்சியஸாக இதுலேயே ஹம்சம் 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 பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு நாடி உயிராக மாற்றுறோம். இது என்னென்னா கடைசியாக பண்ண தியானம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாள் கழித்து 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 தியானம் பண்ண பண்ண ரெண்டு நாடி ஓடும். ரெண்டு நாடி பூரணமாக இருக்கும் பொழுது எண்ணங்கள் சுருங்கி உள்முகமாக இருக்கும், வெளிமுகமாக போகாது. பதட்டமே ஆனந்தம் இருக்கும். அந்த ஆனந்தத்தை செக் பண்ண பாருங்கள், நடுநாடி ஓடும். நடுநாடி ஓடும் பொழுதே மகா சர்வ பிராணாயாமா பிராணனை கட்டுப்படுத்துகின்ற முறையான ஒரு முறை, காற்றின் வழியாக மூச்சின் வழியாக பிராணனை நம்ம கட்டுப்படுத்தலாம். அது ஒரு வழி. அப்போ ரெண்டு இயங்கும்போது இடதுகளை இழுத்து வலதில் உள்ளாம், வலதுகளை இழுத்து இடதுல உள்ளாம். அது வந்து கான்சியஸ் பண்ணாத வரைக்கும் பண்ணக்கூடாது. கான்சியஸ் பண்ணி மனசு ரெண்டும் ஒருநிலைப்பட்டு மனம் ஆனந்தம் அடையும் போது மட்டும்தான் பரிபூரணமான பிராணாயாமா பிராண பயிற்சி, பிராணனை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சி. அதை நம்ம பண்ணும்போது என்னென்னா ஸ்பைனல் கார்டு சென்டர் ஆக்டிவேட் ஆகும், சென்டர் நாடி ஆக்டிவேட் ஆகும், பரிபூரணமாக ரெண்டு பக்கமே போகும் எனர்ஜி. இப்போ பண்ணுறது இந்த பக்கம் விட்டோம்னா என்னது, இந்த பக்கம் நாடி சுற்றினா இந்த பக்கம் வேலை செய்யணும்னு அர்த்தம். இந்த பக்கம் நாடி சுற்றினா இந்த பக்கம் வேலை செய்யணும்னு இருக்கும். இந்த பக்கம்னா இந்த பிரெயின், இந்த பக்கம்னா இந்த பிரெயின். காலுக்கு அதே மாதிரி இந்த பிரெயினா அடுத்த கால், அதுக்கு நேரான கால், இந்த பிரெயினா அதுக்கு நேரான கால். காலும் பிரெயினும் ஒரே இது, ரெண்டு கையும் அந்தந்த நாடிக்கு சொந்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ ஹார்ட் ரெடி பண்ணால் என்ன பண்ணணும்? வலது கலையில் மூச்சு பயிற்சி பண்ணி பண்ணி ஹார்ட் நல்லாயிருக்குன்னு நினைக்கணும். சரி, இந்த பக்கம் லங்ஸ் ப்ராப்ளம், அப்போ என்ன பண்ணணும்? இந்த கலையில் பண்ணணும். சரி, லிவர் பிரச்சனை, ஸோ சந்திரன் நாடியை ஆக்டிவேட் பண்ணி ரெடி பண்ணணும். கரெக்டுங்களா? பண்ண பண்ண சரியாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த ப்ரொசீஜர் புரிஞ்சுங்க. மூச்சு அடக்கிறது ஒரு 5ஓ 10ஓ பண்ணிவிட்டு முடிச்சுக்கோங்க. வியாழக்கிழமைனா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சிருக்கேன்.